Praise the Lord. யாவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த தாவரம் காட்டு சர்ப்பகந்தா. காட்டு சர்ப்பகந்தாவின் தாவரவியல் பெயர் rauvolfia tetraphylla என்பதாகும். இந்த தாவரம் அப்போசைனேசி குடும்பத்தை சார்ந்தது. இது பாரம்பரிய மருத்துவ குணமுள்ள தாவரமாகும். இதன் வேர்கள் அதிக மருத்துவத்தன்மை உடையதால் பெரிய அளவில் பயிரிடப்பட்டு மேலை நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. இந்த தாவரம் முழுவதும் பால் தன்மை காணப்படுகிறது. இனி இந்த தாவரத்தின் மருத்துவ குணங்களை பார்ப்போம். பரபரப்பான இந்த உலகத்தில் அநேகருக்கு ஸ்ட்ரெஸ் ஏற்பட்டு தூக்கமின்மையால் மனவியாதியால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த செடி ஒரு அருமருந்தாக பயன்படுகிறது. இந்த தாவரத்தின் வேர்ப்பாகத்தை எடுத்து சுத்தம் செய்து நிழலில் உலர்த்தி உரலில் பொடி செய்து அரை ஸ்பூன் அளவு எடுத்து பாலில் கரைத்து தினமும் எடுத்து வர ஆழ்ந்த உறக்கம் வருவதால் நோயிலிருந்து மீண்டு வர ஒரு எளிய மருந்தாக பயன்படுத்தலாம். காட்டு சர்ப்பகந்தா செடியின் பாலை சேகரித்து மருந்தாக பயன்படுத்தினால் மலச்சிக்கல் ஏற்படுபவர்களுக்கு அருமருந்தாக பயன்பட்டு மலமிளமைக்காக பயன்படுகிறது. வாழ்வின் பிரச்சனைகளால் டென்ஷன் ஏற்பட்டு உயர் இரத்த அழுத்த வியாதியால் உடையவர்கள் இந்த செடியின் வேரை பயன்படுத்தலாம். இத்தாவரத்தில் ரிசர்பின் என்ற ஆல்கலாய்டு அதிகம் உள்ளதால் உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. சர்ப்பகந்தா பொடியாகவும் கிடைக்கிறது, மாத்திரையாகவும் கிடைக்கிறது. பாலில் கலந்து பயன்படுத்துவதால் இயற்கையாக நோயிலிருந்து விடுபடலாம். விஷத்தை முறிக்கும் தன்மை இத்தாவரத்துக்கு உண்டு. விஷப்பாம்பு, தேள், பூரான் போன்றவைகளால் தீண்டப்பட்டவர்கள் உடனடியாக முதலுதவியாக இதன் வேரை எடுத்து இடித்து சாறு எடுத்து ஒரு ஸ்பூன் அருந்தினால் விஷ முறிவு ஏற்படுகிறது. பின்னர் மருத்துவரிடம் சென்று சிகிச்சை பெறலாம். மரணத்திலிருந்து பாதுகாக்கப்படலாம். ஒரு செடியை வீட்டின் அருகில் நட்டு வைத்தால் பாம்புகள் வீட்டில் வருவதில்லை. உடலில் தோல் பகுதியில் வருகின்ற படை, பற்று, தேமல் போன்ற நோய்களுக்கு இதன் தாவர பாகங்களை தண்ணீரில் சுண்ட காய்ச்சி இளஞ்சூட்டில் ஒத்தடம் கொடுத்தால் குணமடையலாம். மேற்சொன்ன சுண்ட காய்ச்சிய நீரை கை, கால், முகம் கழுவுவதால் பாக்டீரியா, வைரஸ் போன்றவை அண்டாமல் நம்மை பாதுகாக்கலாம். இது ஒரு சிறந்த கிருமி நாசினி. இத்தாவரம் விஷத்தை விஷத்தால் முறிக்கும் தாவரம். இதன் பழங்களையோ இலைகளையோ நேரடியாக சாப்பிடக்கூடாது. பாலில் கலந்து உபயோகிக்க வேண்டும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.